ஜெய் சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். பாபாவினுடைய பதினோரு பொன்மொழிகள் உறுதிமொழிகளில் இப்போது நம்ம ஏழாவது உறுதிமொழியில் நம்ம நிற்கிறோம். அதாவது அது பெரிய ஏழாவது படிக்கட்டுன்னே சொல்லலாம். பாபாவினுடைய உறுதிமொழியை உறுதியாக நம்பினவங்களுக்கு என்றென்றும் கஷ்டமும் வந்ததில்லை, கவலையும் வந்ததில்லை. இது சத்தியம், நித்தியம். ஏழாவது உறுதிமொழியில் பாபா என்ன சொல்ல வர்றார்னா, உன் சுமைகளை உன் பாரங்களை என் மீது சுமத்திவிடு, அதை உனக்காக நான் தாங்குகிறேன். எவ்வளவு அழகாக பாபா அந்த உறுதிமொழியை நமக்கு கொடுக்கிறார். உன்னுடைய சுமைகளை என் மீது சுமத்தி வை, அதை நான் தாங்குகிறேன். உனக்கு சுகத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல உன்னதமான வாழ்க்கையையும் நான் உனக்கு தருகிறேன், இதை நம்பு என்று இந்த உறுதிமொழியில் உறுதியாக பாபா சொல்லுகிறார். நாம் சுமைகளை பாபாவின் பால் இறக்கி வைத்துவிட்டு அவரை சரணாகதி அடைந்து அவருடைய உறுதிமொழிகளையும் அவருடைய உன்னத அறிவுரைகளையும் நாம் ஏற்று நம் வாழ்வை வளப்படுத்திக் கொள்வோம். ஜெய் சாய்ராம்.